உள்பக்கமா நிற்க நண்பர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் பின்புறமா போயிருங்க. போட்டோகிராஃபர்ஸ் கூட பரவாயில்ல, இந்த சென்டர் மீடியாவுக்கு போயிருங்க. தயவு செஞ்சு ஓடுறவங்க வழி விடுங்க. தயவு செய்து நண்பர்கள், நம்ம நண்பர்களா இருக்கிறீங்க எல்லாரும் தயவு செய்து வழி விடுங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இடைஞ்சலா இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் ஓடல.
எம் பி மோகன் உள்ளிட்ட வருகின்ற அனைத்து மாவட்டத்தினுடைய மாநில நிர்வாகிகளுக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கு மாரத்தான் போட்டியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்த பொழுது நிறைவாக இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றவர்களுக்கெல்லாம் காலை உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் நீங்கள் வாங்கிக் கொண்டு சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்பதை கேட்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் மனமோந்து நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கு இதற்கு வருகை சிறப்பித்திருக்கின்ற பல்வேறு கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், வணிகர் ஒன்றிய அனைத்து பிள்ளைகளையும் அன்போடு வரவேற்று இதற்கு ஒத்துழைப்பு நல்கி வருகின்ற காவல்துறை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் போக்குவரத்து காவல்துறை நண்பர்களுக்கும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் சார்பாக என் உள்ளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய மே ஐந்தாம் தேதி தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெறுகின்ற மாநாட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். அந்த மாநாட்டிலே வணிகர்களுக்கு பல்வேறு தீர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த மாநாடு பல லட்சம் வணிகர்களை உள்ளடக்கி நடக்க இருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக தான் இந்த மாரத்தான் போட்டியை இன்று தொடங்கி இருக்கிறோம். ஆகவே இன்று முதல் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் மே ஐந்து வரை மாரத்தான் போட்டி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு ஓடிக்கொண்டே உழைத்துக் கொண்டிருக்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற பொழுது லட்சம் லட்சம் வணிகர்களுடைய கரவொலியோடு வரவேற்று நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை, நமக்கு இருக்கின்ற மன ஆதங்கத்தை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மாநாடாக அமைத்து தர வேண்டும் என்பதை சொல்லி இங்கு.
ட்ரக் ஃப்ரீ மேரத்தான்காக நம்மளோட honourable health minister Ma Subramanian sir வந்திருக்காரு. அவருக்கு ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ். நம்மளுக்காக வந்துட்டு இவ்வளோ காலையில நம்மளுக்காக வந்திருக்காங்க. அவர் வந்து நம்மளுக்காக இந்த மேரத்தானை பத்தி சில வார்த்தைகள் சார்.
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சென்னை மாநகர இளைஞரணியின் சார்பில் நடைபெறவிருக்கிற இந்த மாரத்தான் போட்டியில் வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய இந்த பேரமைப்பின் தலைவர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு விக்ரமராஜா அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு சதக்கத்துல்லா அவர்களே, தம்பி பிரதாப் ராஜா அவர்களே, இதை ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய பாலாசேன் உள்ளிட்ட இந்த அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகளே, அந்த உடற்பயிற்சி கூடத்தில் ஓட்டு என்று சொல்லப்படுகிற உடற்பயிற்சி கூடத்தில் ஒரு படத்தை வைத்து இந்த ஆண்டுக்கான சிறந்த உடற்பயிற்சி நிபுணர் என்று ஒரு படத்தை போட்டிருந்தார்கள். நான் கேட்டேன், யார் இவர் என்று கேட்டேன். இவர் தான் பிரதாப் ராஜா, விக்ரம் ராஜாவின் இளைய மகன் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவரும் உடற்பயிற்சியில் ஆர்வம் மிக்கவர். அவர் இன்றைக்கு இந்த மாரத்தானை முன்னெடுத்திருப்பது என்பது பொருத்தமான ஒன்று. எனவே இந்த மாரத்தான் போட்டியை தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். குறிப்பாக இந்த மாரத்தான் போட்டி நடைபெறுகிற இடம் எட்டு கிலோமீட்டர் ஹெல்த் வாக் பகுதியில் நடைபெறுகிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் இதை நீங்க ஆரம்பிச்சு போய் யூட்டர்ன் பண்ற இடம் தான் எட்டு கிலோமீட்டர் ஹெல்த் வாக் ஸ்டார்ட் பண்ற இடம். ஸ்டார்ட் பினிஷ் பாயிண்ட் அதுதான். அங்கிருந்து ஆரம்பிச்சு இப்படி போய் பெசன்ட் நகர் போய் ஆற்காட்டுல வந்து இங்க திரும்பி அங்க போனீங்கன்னா எட்டு கிலோமீட்டர். இந்த எட்டு கிலோமீட்டர் ஹெல்த் வாக்கை வந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இங்கே தொடங்கி வச்சாங்க. இது தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையும் இருக்கு. இப்ப எந்த மாவட்டத்துல போனீங்கன்னாலும் ஹெல்த் வாக்குங்கிற அந்த எட்டு கிலோமீட்டர் ஹெல்த் வாக்குனா இது பிரத்யேகமா ரோடை உருவாக்குறது இல்லை. ஏற்கனவே இருக்கிற அந்த ரோட்ல நீங்க பல்வேறு வசதிகள், எண்பது இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது. எண்பது இருக்கைகள் போடப்பட்டது மட்டும் இல்லை, எல்லா இடத்துலயும் செல்ஃபி பாயிண்ட்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்ல, இது இப்ப நீங்க போற போற வழியெல்லாம் தெரியும். நடப்பதால் கிடைக்கும் நன்மைகள், நடப்பதனால், ஓடுவதனால், உடற்பயிற்சி செய்வதனால் எந்த அளவுக்கு மனிதனுடைய இந்த வாழ்க்கை சுகமாக இருக்கிறது என்பதை அறிகிற வகையிலான சித்திரங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை நீங்க அப்படியே பார்த்துட்டே ஜாலியா வரலாம். இப்ப இந்த அஞ்சு கிலோமீட்டருமே இந்த ஹெல்த் வாக் தான் வச்சிருக்காங்க. அதுனா எட்டு கிலோமீட்டர் ஏன் டெய்லி நடக்கணும்? இந்த எட்டு கிலோமீட்டர் நடந்தா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப் இருக்கு. இந்த எட்டு கிலோமீட்டர் நடந்தா பத்தாயிரம் அடி எடுத்து வைக்கணும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் ஒரு பத்தாயிரம் அடியை நடக்கிறதுக்கு ஒரு வசதி இருந்தா வலியுறுத்தல் தான் ஏற்கனவே நாங்கள் ஏற்பாடு கொடுத்துருக்கோம். இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் முப்பத்தி எட்டு இடத்துல.
கிளாஸ் பண்ணிடலாமா? ஓகே, ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ இந்த ட்ரக் ஃப்ரீ மேரத்தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் ஓரமாக போயிடுங்க, வழி விட்டுட்டு எல்லாரும் ஓரமாக போயிடுங்க. ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு டிக் மார்க் இருக்கும், சரிங்களா? இந்த வணிகர்கள் சங்கமோட மெம்பர்ஸ் வந்துட்டு ஒரு டிக் மார்க் வச்சிருப்பாங்க. நீங்க அங்க போய் அந்த டிக் மார்க்கை கலெக்ட் பண்ணிட்டு திரும்ப எடுத்துட்டு வரணும். So marathon will be starting in a count down. You have to go there. Two point five kilometre ஒரு டிக் மார்க் இருக்கும், அதை வாங்கிட்டு நீங்க திரும்ப வரணும். ஆர்ச் கிட்டே இருக்கும் அந்த tick mark. So the members of Y D F will be there. So அந்த மெம்பர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அங்க டிக் பண்ணுவாங்க, நீங்க அந்த டிக் வந்து வாங்கிடணும்.
எல்லா இடத்துலயும் ஹைட்ரேஷன் பாயிண்ட் இருக்கு, அதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து மாரத்தான்ல கலந்து கொள்ளாதவங்க தயவு செஞ்சு பின்னால போயிடுங்க, சைடுல போயிடுங்க, வழி விடுங்க. ஆ.
ஸோ தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் இளைஞர் அணி நடத்தும் மாபெரும் drug free. So almost marathon is over. So நீங்க எல்லாரும் வந்து சீட்ஸ் ஆக்குபை பண்ணிக்கோங்க. இங்க யாரும் நிக்க வேண்டாம், எல்லாரும் சீட்ஸ்ல வந்துட்டு உட்காந்துருங்க. We'll start the event soon. ஃப்ரண்ட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் கிடையாது, இங்க வந்து என்ட்ரி கிடையாது. நீங்க பேக் சைடுல இருந்து தான் என்ட்ரி வர முடியும். அந்த ஸ்டால்ல இருந்து நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டு சேர்ஸ்ல வந்து ஆக்குபை பண்ணிக்கலாம். So please take your seats.
Sir, ஃப்ரண்ட்ல இந்த ரெண்டு சேர் போடுறது வந்து மாவட்ட மாநில நிர்வாகிகளுக்கு அவங்க ஸ்பேஸ் கொடுங்க. இளைஞர்கள் கொஞ்சம் அவங்க ஸ்பேஸ் ரெடி பண்ணுங்க. மற்றவங்க கொஞ்சம் பின்னாடி சீட்ல உட்காருங்க. மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்கார
அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க ப்ளீஸ். பவுன்சர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. லேடிஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. பவுன்சர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.